வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நடந்து முடிஞ்ச ராவுக்கு அப்புறமா ஒரு சில ஷோஸ் நடத்திருக்கிறாங்க. அதில் என்ன நடந்தது, ஸோ இதுக்கப்புறமா டிவியில் நம்ம ராவை பார்க்க முடியாது. ஃபைனல் டிவி ஏரா முடிஞ்சிருச்சு. அண்ட் ரா கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரா முடிஞ்சதில் அதுக்கப்புறமா ஆப் ஷோவில் ரேமஸ்டரியோ, சிஎம் பங்க் மற்றும் கோடி ரோட்ஸ் இவங்க 3 பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து ஒரு 6 மேன் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பக்காவாக இருந்திருக்குது. இந்த மேட்சை நம்ம மெயின் ஷோவில் கூட பார்த்துருக்க மாட்டோம். பட் நான் WWE பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஆஃபர் ஷோவாக நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரேமஸ்டரியோ, கோடி ரோட்ஸ் மற்றும் சிஎம் பங்க் சக்ஸஸ்ஃபுல்லி வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்றதுக்கப்புறமா 3 பேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் மத்தியில் பேசியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அரங்கத்தில் ராஸ்மெண்டன்லாம் கம்மியாக தான் நடந்துருக்குது. ஸோ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ரா நடந்ததுனால ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு மேட்சை நடத்தி அதில் கோடி ரோட்ஸ் அண்ட் ரேமஸ்டரியோ மற்றும் சிஎம் பங்க் பேசுகிற மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இதில் ஒரு ரெஃப்ரி இருக்கார்ல, அவர் ஒரு குட்டிக்கரணம் போட்டு பாருங்களேன். அதாவது நீ வெளியில் போ அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் குட்டிக்கரணம் போட்டிருக்காரு இன்றைக்கி நடந்த மண்டே நைட்ரால. ஸோ அதை நீங்களே பாருங்கள். ஐயோ, ரெஃப்ரின்னு சொல்கிறட்டா இல்லாட்டா இவர் சர்க்கஸ் மேன் சொல்கிறதான்னு தெரில. ரெஃப்ரி பார்க்க வேண்டிய வேலையை பார்க்காம அந்த வேலையை நல்லாவே பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா இன்றைக்கி நடந்த மண்டே நைட்ரா பார்த்தீங்கன்னா final of the Sony Liv அவரோட லைவ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரத்திலிருந்து WWE பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு மூவ் ஆகுறது. ஸோ அடுத்த வாரம் மண்டே நைட்ராவை, அதாவது அடுத்த திங்கள் தானே, திங்கள்லேருந்து நமக்கு செவ்வாய்க்கிழமை, ஓகே, செவ்வாய்க்கிழமையிலேருந்து WWE பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா டிவி டெலிகாஸ்டிங் பண்ண மாட்டாங்க. மண்டே நைட்ராவை நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வாட்ச் ரெஸ்லிங் வெப்சைட் இருக்குது. சில பேர் நாங்கள் டெலிகிராமில் பார்க்குறோன்னு சொல்கிறாங்க, யூடியூப்பில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்லேயே ஃபுல் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவாங்க அப்பப்போ நடக்க முடிக்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் காசு கட்டி நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம், 149 ரூபா. ஸோ ட்ராகன் படம்லாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனல் இருக்குது. பட் இருந்தாலும் டிவி ஆடியன்ஸ் அப்படிங்கிறவங்க நிறைய பேர், அவங்களுக்கு இது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா சோனி லிவில் பார்க்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. மேக்ஸிமம் நான் டிவியில் பார்க்குறத கம்மி பண்ணிட்டேன் முந்தியே. ஏன்னா எனக்கு வேலை வெளியிலலாம் போவோம். ஸோ டிவியில் பார்க்குற டைம்லாம் குறைஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் ரிலாக்ஸாக வீட்டில் 2 தோசை கொடுத்து சுட்டு தந்தாங்கன்னா அப்படியே சாப்பிட்டுட்டே மேட்ச் பார்க்குற சுகம் தனி. நான் எதுக்காக டிவியில் பார்க்கறத விட்டுட்டேன்னா, அந்த பொம்பளைங்க மேட்சை பார்க்கும்போது என்னடா ஜட்டி 2 பிள்ளைங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஜட்டியை போட்டுட்டு அதை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சண்டை போடுவாங்க வீட்டில். ஸோ அன்னையிலேருந்து அதை விட்டுட்டேன், மொபைலில் பார்க்க ஆரம்பித்தேன். சரி, அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த மண்டே நைட்ராவுடைய ரா கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ 2 பேருமே இணைந்து டேக் டீமாக இருப்பாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ சேர்ந்து மண்டே நைட்டால் டாக் டீமாக சண்டை போட்டுருக்காங்களாம். இது ஒரு பெரிய விஷயம். ஆக்சுவலி இன்றைக்கி பல ஃபேன்ஸ் வந்து ஜோ என்ட்ரி தான் எதிர்பார்த்தாங்களாம். ஜிம்மி ஊசோ வரும்போதே ஜோ என்ட்ரியோட மியூசிக் தான் அடுத்து ப்ளே ஆக போகுதுன்னு நினச்சாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் சூட்சத்தனமாக ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. ஜிம்மி ஊசோ அந்த இடத்துல வந்திருந்தாருன்னா, அதாவது ஜிம்மி ஊசோ தீம் மியூசிக் போட்டு வந்தாங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பூ பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ தான் ஜே ஊசோடைய டாக்டி பார்ட்னர். ஸோ அடுத்தடுத்த ஸ்டோரிக்கு அவர் தேவை அப்படிங்கிறதுனால ஜே ஊசோடைய தீம் மியூசிக்லேயே ஜிம்மி ஊசோ வந்திருப்பார். ஸோ ஃபேன்ஸோடைய அந்த இன்ட்ராக்ட் பெரியாமல் தெரிய போயிடுச்சு. ஒரு ஈட் மூமெண்ட் போடும்போதே அவரை காட்டிட்டாராமா, சமாளிச்சிட்டாராமா. இதுவே ஜிம்மி ஊசோ தனி தீம் மியூசிக்காக வந்தாருன்னா இன்றைக்கி நடந்த அரினா வந்து மற்றும் இன்றைக்கி நடந்த இடம் வந்து Joe Hendry home town. So அவரை எதிர்பார்த்த மக்கள் வந்து ஜோ ஹென்றி வரல அப்படிங்கிறதுனால பூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மறைக்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஜோ ஹென்றி ஏன் இன்றைக்கி வராமல் வச்சாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஜிம்மி ஊசோ நெக்ஸ்ட் வீக் வந்து குந்தர் கூட மேட்ச் விளாடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஜிம்மி ஊசோ வர வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும், பிக் ஜிம் நீங்கள் ஜே ஊசோக்கு ஒரு நல்ல அல்லனாக இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டராக குந்தர் எதிர்த்து மோத போகிறீங்க. அதில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பிறகு பார்க்கலாம். எல் கிராண்ட் அமெரிக்கோ அப்படிங்கிற ஒரு நேமில் அந்த மாஸ்க் போட்ட ஒரு நபர் வந்திருப்பார். ஆக்சுவலி ஜாக் கேபிள் தான் அவர் அப்படிங்கிறது எனக்கு இது நாள் வரைக்கும் தோணிட்டு தான் இருக்குது. சில ஃபேன்ஸ் இவரை பார்க்கறதுக்கு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எனக்கு என்னமோ அந்த உருவம் வச்சுமே பார்க்கும்போது ஜாக் கேபிள் மாதிரி தான் இருக்குது. இப்போது இந்த எல் கிராண்டோ அமெரிக்கோ அப்படிங்கிறவர், நான் வந்து இப்போ புதுசாலாம் டபிள்யூ சண்டை போடலை, நான் தான் வந்து லூச்சா ஆஃப் the wrestling wrestler அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது வழக்கமாக லூச்சா ஆஃப் the wrestling அப்படின்னு சொல்கிறது ரேமஸ் ஸ்டெரியோ தான். அவரு ஒரிஜினல் கிடையாது, நான் தான் ஒரிஜினல், நான் தான் முன்னாடி காலத்துலேருந்தே சண்டை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இவர் வந்து சொல்லியிருப்பார். ஆக்சுவலி இது வந்து ஜாக் கேபிள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இவர் சமீபத்தில் வந்து சிக்காகோவுக்கு போய் ஏதோ ஒரு பொட்டியை திறந்தார்ல, அதுக்குள்ளே இந்த மாஸ்க் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ புது ரிங் நேமில் ஸோ பிரேவைட் மாதிரி 2 கேரக்டரில் சண்டை போடுறாரு போல இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் இவருடைய உண்மையான முகத்தை காட்டுவார். ஸோ அது வரைக்கும் நம்ம எல்மென்ட்ரோவை ஜாக் கேபிள்னே கூப்பிடுவோம். ஏன்னா என்றைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் ஜாக் கேபிள் தெரிய போகுது. அதான் நான் சொல்ல போகிறோம்ல, ஒரு நாள் பார்த்தீங்க, ஒரு நாள் இல்லைங்க, ஒரு நாள் கண்டிப்பாக ரேமஸ் ஸ்டுடியோ வந்து மீண்டும் மீண்டும் கேட்பார், ஏண்டா நீ தானே லியோ நீ தானு. இவர் மாஸ்க்கை போட்டு இல்லை நான் தான் பார்த்திபன் பார்த்திபன் சொல்லிட்டு இருந்தாருன்னா ஒரு நாள் மாஸ்க்கை பிடுங்கி பார்த்துட வேண்டியதான். நான் அப்போ சொல்லுவார் ஜாக் கேபிள், நான் தான்டா லியோ அப்படிங்கிற மாதிரி, நான் தான்டா ஜாக்கு கேபிள் அப்படின்னு சொல்லுவார் போல இருக்குது. அதான் லியோ கதை தான் நடந்துட்டு இருக்குது. லியோ கதையே திருட்டு கதை, இது அதை விட திருட்டு கதையாக இருக்கப்பா. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்டாகும் பிரான் பிரேக்கருக்கும் டபிள்யூ வந்து மண்டே நைட்டால் ஒரு மேட்சை நடத்திருப்பாங்க. அட் சாஃப் உண்மையிலேயே மேட்ச் பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. இந்த மேட்சை நீங்கள் இப்படி கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இந்த மேட்சோடைய ஃபைனலில் பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாக்கு பிளானை இன்னும் மெழுகேற்றுறாங்க போல இருக்குது. நான் வந்து ரசல்மேனியாவில் பென்டாக்கும் பிரான் பிரேக்கருக்கு தான் நடக்கும்னு நினச்சேன், இன்றைக்கி ராலியே நடத்திட்டாங்க. சரி, இதுலாச்சும் ஒரு ரிசல்ட் நடக்கும்னு பார்த்தா ஜட்ஜ்மெண்ட்டோட இன்வால்மெண்ட்டோட டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு ஸோ ரசல்மேனியாவில் இந்த மேட்ச் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டேவை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
நியூ டே வந்து இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் வந்து வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக WrestleManiaவில் மோத போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி நம்பர் 1 கண்டெண்டர் மேட்சோ இல்லாட்டா ஃபியூடோ எதுவுமே இல்லை. திடீர்னு இவங்களாக வந்து நாங்கள் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம் அப்படிங்கிற சொல்லும்போது பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் WWE இதை நடத்தலாம். ஏன் கேட்டிங்க, நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போதைக்கு வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரியில் இன்னும் எதுவும் இல்லை. பட் ஆனால் நியூ டேக்கு நல்ல ஸ்டோரி இருக்குது. ஸோ அவங்க கூட வார் ரைடர்ஸ் மோதுற மாதிரி அமைய வச்சு ஸோ நியூ டேயை ஃபைனலி அவங்கள சாம்பியன் ஆக்குனா நல்லா இருக்கும். நியூ டே வேறு புதுசாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு டைட்டில் தேவை. அது இந்த டாக் டீம் டைட்டிலாக இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். என்ன தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பார்ப்போம். அண்ட் ஃபைனலி நம்ம சிஎம் பாங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் நடந்த முடிஞ்ச மண்டே நைட்ராக்கு நம்ம சிஎம் பாங் வந்திருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கும் சிஎம் பாங் வாராராம். வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண போகிறாராம். கைஸ், நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த சிஎம் பாங் Roman Reigns seth Rollins contract சைனிங்கில் இருக்குது. எதிர்பார்க்கறதை எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால தான் இந்த செக்மெண்ட்டை WWE வந்து இவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் எதிர்பார்க்குறோம், கடைசியில் மொத்தமாக சைனை போட்டுட்டு மைக்கு கீழே போட்டுட்டு போகிற மாதிரி இல்லாமல் இருந்தால் சரி தான். ஏன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் நம்ம பெருசாக எதிர்பார்க்குறோம். ட்ரிபிள் ஹெச் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. சரி, நாங்கள் இந்த செக்மெண்ட்டில் ஒன்று எதிர்பார்க்குறோம், அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் முழுக்க முழுக்க பால் ஹேமனை வச்சு தான் இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணுறாங்க. ஸோ பால் ஹேமனுடைய பங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செயலோட தான் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த தொடர்ந்து வீடியோ பக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.